வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் கமிஷன் அப்படி ஒரு போருக்கான ஒரு நாளை குறிக்கும்ல, அன்னைக்கு அந்த நாள்ல அந்த தேதியில ஒட்டுமொத்த மக்களும் தங்களோட ஒத்த விரல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் tvk சின்னத்துக்காக அவங்க அழுத்த போற ஒவ்வொரு பட்டன்ல இருந்து விழுற ஒவ்வொரு ஓட்டும் அணுகுண்டா மாறும் பாருங்க. நடக்கும் பாருங்க, நடக்கும்.
விஜய்க்கு நாங்கள் ஏன் ஓட்டு போடணும்? அவர் நடிகர், நாட்டுக்கு என்ன என்ன நன்மை செய்திருக்காரு, மக்களுக்கு என்ன செய்திருக்காரு? அவரும் நடித்தார், சம்பாதிச்சார். அவருக்கு நாங்கள் ஓட்டு போட முடியுமா? ஓட்டு போடவே.
விஜய்க்கு நான் ஓட்டு போடுவியா போட முடியான்னு கேட்டிங்கன்னா, நான் போட முடியாது. ஏன்னு கேட்டால் நான் வந்து எனக்கு என்னுடைய சமுதாயம், தமிழ் சமுதாயம், தமிழக மக்கள் யாருமே அக்கறையாக இருக்காங்களோ அவங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன். புரியுதா? இன்னும் விஜய் வந்து இன்னும் நிறையா பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காலை வச்சு நிறைய விஷயம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் இன்னும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஐடியா இல்லை.
ஏன் எதனால ஐடியா இல்லை?
எனக்கு பிடிக்காது. ரெண்டாவது அரசியல் அவருக்கு தெரியாது. அரசியல் வந்து என்ன பண்ண போற இன்னும் அவர் சொல்லவே இல்லை. அவர் கொள்கை என்னன்னா அவர் முழுசா இன்னும் சொல்லவே இல்லை. அரசியல் கலான்னு சொல்றாருக்கண்டே இன்னும் வந்து பொது இடத்துக்கு வர்றதில்லை. ரெண்டாவது இருபத்தாறு இலக்குன்றாரு. இருபத்தாறு இலக்குன்னா இருபத்தாறு இடம் பிடிக்க போறாரா இல்லை இருபத்தாறு அவர் வச்சுக்க போறாரா? ரெண்டாவது பாயிண்ட். அதாவது கல்விக்கு செய்யறங்கிறது ஓகே, அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம். கல்விங்கிறது பொது கல்வின்னு சொல்றாரு, அதுவும் ரைட்டு. சரி, இதெல்லாம் பண்ணட்டா. நீட்டுன்னு சொன்னோம், நீட்டை யாருமே ரத்து பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன் ரத்து பண்ண? நீ என்ன கேள்வி, நீ நீ வந்தா வந்தாலும் பண்ண முடியுமா? நீட்டை நான் ரத்து மூணு நாளாக பண்ண முடியுமா? முடியாது. முடியாத பட்சத்தில் நான் இருபத்தாறு இலக்கு எந்த அடிப்படையில் சொல்கிறேன் இன்னும் புரியல. முதலமைச்சர் சாதாரண விஷயம் இல்லை. அதில் எவ்வளோ நல்லது இருக்கு கெட்டது நம்ம எடுத்தவொடனே நம்ம முதலமைச்சர் தான் ஆவேன் இருபத்தாறுலங்கிறது சாத்தியம் இல்லாத விஷயம்.
விஜய்க்கு எதை வச்சு சார் ஓட்டு போட முடியும்? என்ன மவுசு இருக்குன்னு எதிர்பார்க்கிறீங்க? சினிமாவில் ஒரு பேக்ரவுண்டில் ஒரு வந்து ஏதோ ஒரு தத்துக்குட்டியாக வந்துட்டாரு. பார்த்தீங்கன்னா அவருக்கு நடிப்பு திறமையிலே வந்து ஒரு டைரக்டரை வச்சு தான் பண்றாங்க. இப்போ இது யாரை வச்சு ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு தெரியல. இது ஒரு பெரிய நடிகனா நடிகைங்கிறத நிரூபிக்கிறாரு. ஏதோ நிதி நிவாரணங்கிறாங்க, எதுங்கிறாங்க. பொது வெளியில அவரை நான் பார்த்ததே இல்லை. எல்லாம் எங்கே பார்த்தாலும் போஸ்டரை தான் பார்க்குறேன். இதை பேசினா கூட இப்போ இதை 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 என் போஸ்ட்டையும் எங்கேயோ பார்த்தா தேட தேட ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அரசியல் நாலேஜ் வேணும் சார். மக்களை வந்து நேரடியாக சந்திக்கணும். ஏதாவது ஒரு நாலு பேர் ரூமு போட்டுக்கிட்டு யார்கிட்ட பேசுற, என்ன பேசுற, அவங்க பா பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட பேசுகிற நிறைய விஷயங்கள் இருக்கும். ஓட்டு போடலாம், நல்ல செய்தி யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாம். அதுக்கான முக்கியத்துவம் இன்னும் அவர் இன்னும் அடிப்படையாக அவர் இன்னும் ஆரம்பிக்கல.
அவர் அரசியலில் வராமல் படமே நடிச்சிட்டு போயிடலாம்.
ஏன் ஏன்?
ஏன் அரசியலுக்கு வராரு தெரியல. இல்லை, அவருக்கு ஃபேன் பேஸ் இருக்கு. அவர் படம் நடிக்கிறாரு, நல்லா படி நடிக்கிறாரு, நடிச்சிட்டு போகட்டும். அரசியலில் வந்து அரசியல் இருக்கிறவங்க அரசியலை பார்க்கட்டும், படம் நடித்தா அவர் படத்தை பார்க்கட்டும்.